இப்போ நம்ம கரூர் திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டல் காட்டின் பொக்கிஷம் அப்படிங்கிறது வந்து முருங்கை தாங்க. இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவையில்லை, அதிகமாக எதுவும் உரம் யூரியா எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை ஹைப்ரிட்ல உருவாக்கி இந்த மருந்தை போடுங்க பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு அப்படின்னு நிறைய கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம இந்த நாட்டு ரகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கொண்டு வந்து இதுல இருந்து எல்லாம் வேல்யூ ஆடட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒரு பத்து ஏக்கரில் போட்டிருக்கிறேங்க. இந்த நம்ம தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே முருங்கை தான் போட்டிருக்கோம். அப்புறம் வீட்டு தேவைக்கு வெங்காயம், மக்காசோளம், மாடுகளுக்கு வெள்ளை சோளம், கம்பு அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. கடலை, மிளகாய் இதுவும் வீட்டு தேவைக்கு ஒரு மூணு ஏக்கருக்குள்ளே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இயற்கை விவசாயம் தாங்க. நான் என் குழந்தைங்களுக்காக இயற்கையை நோக்கி வந்ததுங்க. இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இன்ன வரைக்கும் நானும் என் குழந்தைங்களோ மருத்துவமனை பக்கம் நாங்கள் போனதே இல்லைங்க. ஏன்னா நான் நிறைய அதனால அனுபவிச்சிருக்கேங்க. இயற்கையை தான் முற்றிலும் பண்ணிட்டு இருக்கிறேங்க. உரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கால்நடைகள் வளர்த்துட்டு இருக்கிறோங்க. இரநூறு நாட்டுக்கோழி இருக்குதுங்க, ஆடு மாடு இருக்குது. மாடுலேயே வந்து ஜெர்சி மாடே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நாட்டு மாடை மட்டும்தான் வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன். எருமை இருக்குதுங்க.